Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே என்று உனக்கு எத்தனை முறை சொன்னேன். இருக்கும் வரை நீ மகிழ்ச்சியாக இருக்கணும் தங்கமே. யாரிடமும் பணிந்து போக கற்றுக்கொள். என் பிள்ளை, நேற்று தேவையில்லாதவர்களிடம் விவாதம் பண்ணிவிட்டாய். வேண்டாம் தங்கமே, உறவுகளை வெறுக்காதே. இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படுவதால் பயன் ஏதேனும் உண்டா? இல்லையே. நீ நன்மைதான் செய்கிறாய், ஆனால் விரோதத்தை சம்பாதித்துக் கொள்கிறாய். வேண்டாம். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் நான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்வேன். சரியான வழியில் செல். நல்லதைத்தான் உன் சாயி நடத்தி காட்டுவேன். அழகான திருப்பம் தரும் திங்களில் என் பிள்ளைக்கான நல்லதை செய்யத்தான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். என்னை அழைச்சிக்கோ, நான் தருவதை பெற்றுக்கோ. நேற்று உன் தாய் தந்தையரை கடிந்து கொண்டாய். வேண்டாம் தங்கமே. உனக்கு உயிர் கொடுத்து இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்திய உன்னுடைய தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடக்கூடாது. அவர்களது மனம் நோகும்படி நடக்கக்கூடாது. உன்னை சுற்றியுள்ளவர்கள் எப்படி கதைத்தால் என்ன, அதை ஒரு ஏணிப்படியாக எடுத்து அதில் ஏறி முன்னேறித்தான் செல்லணும். அதை விட்டுட்டு உலகம் என்னை பற்றி என்ன நினைக்கும் என்று வாழத் தொடங்கினால் நிச்சயமாக உன் நிம்மதிதான் கெட்டுவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ என் பிள்ளை. நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் தான் நல்லது வந்து சேரும். அதன்படி நடந்தால் தானே உன் வாழ்க்கையில் வளமும் சேரும். பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாது என்று யார் சொன்னது? நீயாக நினைத்து கொள்வதா? தீர்க்கும் வழி உன்னிடத்தில் இருக்கும்போது யாரிடத்தில் எதை கேட்டு நிற்கிறாய்? வேண்டாம் தங்கமே. வாய்ப்பை வரும்போது பயன்படுத்திக்கோ. எல்லோருடைய வாழ்க்கையிலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் வாய்ப்பு. சிலருக்கு தேடி வரும், சிலருக்கோ தேடி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி அதை விரைந்து செயலாற்றி வெற்றி காணப்போகிறாய். இது உண்மை தங்கமே. கண்ணீரிலேயே உன் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருந்தாய். உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இன்று திருப்பம் தரும் திங்களில் உன் பக்கம் திருப்பி விட்டேன். உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள்.
ஒரு வாய்ப்புகள் அல்ல, பல வாய்ப்புகள் உனக்கு தரப்போகிறேன். நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு தரப்போகிறேன். அதை நழுவ மட்டும் விடாதே. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன். உனக்கு நல்ல செய்தி வராததால் தான் பல மடங்கு நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த மகிழ்வான செய்தியை இன்று நீ திங்களில் கேட்ட பிறகு நீ கவலைகளை மறந்து நிம்மதி அடையப் போகிறாய். உன்னுடைய கவலைகளுக்கு மருந்து இந்த சாயிதான் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஆனால் ஒன்று தங்கமே, எது கிடைத்தாலும் இந்த சாயி எது கொடுத்தாலும் எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. நீ கேட்டது கிடைக்கச் செய்வேன், நீ கிடைத்ததை நிலைக்கச் செய்வேன். ஆனால் உன்னுடைய வேலையை நீ செய்து கொண்டேதான் போகணும். ஒன்று கிடைத்தவுடன் ஒன்றை விட்டுவிடக்கூடாது. வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க போகும் முன் நிறைய காரியங்களை நீ செய்ய வேண்டும். உனக்கு புதிய அத்தியாயம் தொடங்கும் போது அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. புத்தம்புது வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. அதை அனுபவிக்கும் போது பழையதை மறந்துவிடக்கூடாது. இப்போது செய்து கொண்டிருப்பதை விட்டுவிடக்கூடாது. புதியதொரு வாழ்க்கையை நினைத்து கனவாக எண்ணி அல்லது அது நனவாக இருப்பதை பார்த்து மகிழ்வால் சந்தோஷத்தால் உன்னை இழந்து மறந்து இருக்கக்கூடாது. பழையதை நினைக்கணும், பழையதை நல்லதை நினைக்கணும். தேவையில்லாததை விட்டுவிடு, வேண்டாம். அது உன் வாழ்க்கைக்கே இடம் தரக்கூடாது. ஒரு வாழ்க்கை வாழ்வதென்றால் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். உன் மனம் போல் வாழ்க்கையில்தான் அது இருக்கிறது. நீ நல்லதைத்தானே சுமந்து கொண்டிருக்கிறாய். நல்லதைத்தான் சுமக்கணும். அதுதான் ஒரு சுகமான சுகமாக இருக்கும். தேவையில்லாததை சுமந்து கொண்டு அதை பலரால் வஞ்சிக்கப்பட்டு வேண்டாமே. இன்னும் உனக்கு வாழ்க்கையில் நிறைய இருக்கிறது. நான் கற்றுத்தரவும் நிறைய இருக்கிறது. நீ கற்றுக்கொள்வதற்கும் நிறைய இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். நல்லவர்கள் நாலு வார்த்தை பேசுவார்களா என்று எதிர்பார்க்கிறாய். இல்லையே. நல்லவர்கள் நாலு வார்த்தை பேச பயப்படுகிறார்கள் என்ற அல்ல, சொல்ல தயங்குகிறார்கள் என்ற அல்ல, விருப்பம் அல்ல அவர்களுக்கு. உன்னிடத்தில் விருப்பமாக பேசிவிட்டால் நீ உச்ச நிலைக்கு சென்று விடுவாய். உனக்கு உதவிக்கு நிறைய பேர் வந்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் அப்படி நினைக்கவில்லை. எந்த போராட்டம் என்றாலும் நம்மிடம் வரணும், நம்மிடம் வரணும் என்ற மம்மதையோடு தான் இருக்கிறார்கள். நானும் அவர்களுக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வைத்து விட்டேன். ஆனால் திருந்தாத ஜென்மமாக இருக்கிறார்கள். வாழ்க்கை வாழும்போது அனைவரும் தான் தான் என்று சுயநலத்தோடு தான் வாழ்கிறார்கள்.
சுயநலம் இல்லாமல் யாரேனும் ஒருவர் இருக்கிறார்களா சொல்? இல்லை, இல்லவே இல்லை. அவரவர் வாழ்க்கை, அவரவர் விதி, அவரவர்களுக்கு என்னென்ன எழுத வைக்கப்பட்டிருக்குதோ அதுதான் நடக்கும். நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும், நீ எவ்வளவுதான் உணர்ந்தாலும் அவர்களுக்கு உன் அருமை தெரியாது. தெரிய வேண்டாம் தங்கமே, விட்டுவிடு. உனக்கு உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் மிகுதியாக இருக்கிறது, அது எனக்கு தெரியும். நீ எதிர்பாராத மிகப்பெரிய உதவியை என் மூலம் பெறப்போகிறாய். அதை பார்த்தே அவர்கள் ஆச்சரியப்பட மாட்டார்கள், ஆனந்தப்பட மாட்டார்கள். ஐயோ, இவர்களுக்கு உதவி கிடைத்து விட்டதே, நாம் ஒன்று நினைக்க ஏதோ ஒன்று நடக்கிறதே என்று புலம்பி தள்ளிவிடுவார்கள். ஆனால் என் பிள்ளையான உனக்கு கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. உன் முயற்சிக்கான தேவையான அனைத்து வசதிகளையும் இன்று நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உன்னை புதுவிதமாக தெம்பாக்குவேன். வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போலவும் புலப்படாதது போலவும் உணர்கிறாய். கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்துக்கு தேவையான கவனத்தை சிதறடித்துவிடும். நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்கணும். உன் மனம் எதை நினைத்தும் கலங்கக்கூடாது இந்த நேரத்தில். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.